Bakthi Oli நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். அடுத்ததாக நாம் தெரிந்து கொள்ளக்கூடிய இந்த பதிவு மிக முக்கியமான ஒரு பதிவு. சுவாமி, நீங்க சொல்ற எல்லா விஷயங்களும் நாங்க கேட்கிறோம், நீங்க சொல்ற எல்லா விஷயங்களும் நாங்க செய்யறோம், எங்களால இயன்ற அளவு என்ன செய்ய முடியுமோ அந்த அளவுக்கு தான் நீங்களும் அதுக்கு தகுந்த மாதிரி தான் எங்களுக்கு சொல்றீங்க, எங்களால முடிந்த அளவு அதையும் நாங்க கரெக்டா செய்யறோம் அப்படிங்கிறீங்க. ஸோ இதுல இன்னொரு விஷயம் வந்து என்ன அப்படின்னா, இதுல ரெண்டு விஷயம் நீங்க தெரிஞ்சுக்க வேண்டியது. ஒண்ணு வந்து என்ன அப்படின்னா, எத்தனை பேருக்கு சிவாலயம் கோவிலுக்கு போய், சிவாலயம் நல்லா கேட்டுக்கோங்க, சிவாலயம் கோவிலுக்கு நீங்க போறீங்க, அந்த கோவிலுக்கு போய் எத்தனை பேர் நந்தியாவட்ட பூ பறிச்சு அர்ச்சனை பண்ணிருக்கீங்க எனக்கு சொல்லுங்க. எத்தனை பேர் நந்தியாவட்ட பூ பறிச்சு நான் சுவாமிக்கு அர்ச்சனை பண்ணிருக்கேன், நந்தியாவட்ட பூ பறிச்சு சுவாமிக்கு நான் கொடுத்துருக்கேங்கிறது எத்தனை பேர்? இந்த நந்தியாவட்டை பூ எந்த இடத்துல நிறைய வளரும் சொல்லுங்க பார்க்கலாம். ஒரு விஷயம் என்னன்னா, இந்த நந்தியாவட்டை பூ அப்படிங்கிறது அதிகமா எந்த இடத்துல இருக்கும்னா அக்ரஹாரத்துல நிறைய இருக்கும். அக்ரஹாரத்துல இதுக்கு ஒரு காரணம் இருக்கு, நான் சொல்றேன். அக்ரஹாரத்துல நிறைய இருக்கும், எக்கச்சக்கமான மரங்கள் லைனா பார்த்தீங்கன்னா நிறைய பார்த்தீங்கன்னா இந்த வெள்ளை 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 வெள்ளையர்னு பூ பூக்கும், உங்களுக்கு தெரியும். அந்த நந்தியாவட்டை பூ வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா, இந்த பூ வேற எதுக்காவது பயன்படுதா நீங்களே யோசிச்சு பாருங்க. எல்லாம் நிறைய நிறைய இடத்துல மரங்கள் இருக்கு. நந்தியாவட்டை பெரிய பெரிய மரம்லாம் இருக்கும். பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு இருநூறு முந்நூறு பூக்கு மேல நிறைய பூத்திருக்கும், நிறைய எக்கச்சக்கமான பூ மொக்கு நிறைய இருக்கும். அந்த மரத்துல இருக்கக்கூடிய அந்த இலையும் சரி, பத்திரம், அதே போல அந்த இருக்கக்கூடிய அந்த நந்தியாவட்டை பூவும் சரி, இது வந்து பாத்தீங்கன்னா யாருக்கு ரொம்ப உகந்தது? சிவபெருமானுக்கு உகந்தது. சுவாமிக்கு போட்டு அர்ச்சனை பண்ணுவாங்க. இதுக்கு ஒரு கதை இருக்கு. இந்த நந்தியாவட்டைக்குன்னு ஒரு, இந்த பூக்குன்னு ஒரு கதை இருக்கு. நந்தியாவட்டை பூ என்ன ஒரு கதை அப்படின்னு கேட்டா, இது வந்து ஒரு ஒரு சாபமான ஒரு பூ அப்படின்னு சொல்லலாம். அது இறைவன் கிட்ட தான் திரும்ப போகணும் அப்படிங்கிறது, அது அந்த மாதிரி ஒரு வரம் அது வாங்கியிருக்கு, வேற வழி இல்லை. அது ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இது எனக்கு சிறு வயதுல சொன்ன ஒரு விஷயம் இது. அதாவது ஒரு காலத்துல வந்து ஒரு அந்தணர் வந்து என்ன பண்ணுவாங்களாம், கோவில்ல பூஜை எல்லாம் பண்ணுவாங்களாம். கோவில்ல பூஜை எல்லாம் பண்ணிட்டு அவங்களோட அன்றாட பணிகள்லாம் முடிப்பாங்களாம். அது கோயிலுக்கு வரவங்க எல்லாம் இருப்பாங்க இல்லையா, கோயிலுக்கு வரவங்க எல்லாம் இருப்பாங்க. அவங்க என்ன பண்ணுவாங்க, அவங்களால முடிஞ்சது பால் ஏதாவது சில விஷயங்கள்லாம் சுவாமிக்குன்னு வாங்கி கொடுப்பாங்க. ஸோ அந்த அந்தணர் என்ன பண்ணுவாங்க, சுவாமிக்கு ஒரு ஒரு பாகம், சுவாமிக்கு ப பூஜையெல்லாம் சிறப்பாக என்னென்ன பண்ணணுமோ சுவாமிக்கு ஒரு பாகம் பண்ணிட்டு அதில் ஒரு துளி பாகம் வீட்டுக்கு எடுத்துட்டு வந்து குழந்தைகளுக்கெல்லாம் கொடுத்து அப்படியே அவரோட அவருடைய குடும்பத்தை அப்படியே பண்ணிட்டு நடத்தின்னு அப்படியே வந்துட்டு இருந்தாராம். அப்படியே அப்படியே நடந்துட்டு இருக்கும்போது ஒரு காலத்துல ஒரு காலமாயிட்டார். காலமாகி மேலோகத்துல இருக்கக்கூடிய யமலோகத்துல இருக்கார். யமலோகத்துக்கு போகும்பொழுது யமலோகம் வந்து அந்த இடத்துல ரெண்டு ரெண்டு பேர் இருக்காங்க. அந்த இடத்துல பாவம் புண்ணியம் ரெண்டு பேர் இருக்காங்க. பாவம்ங்கிற இடத்துல ஒருத்தர் இருக்காங்க, புண்ணியம்ங்கிற இடத்துல ஒருத்தர் இருக்காங்க. இவர் போய் நிற்கிறார்.
இந்த அந்தணர் போய் இறந்த யமபுரியில போய் நிற்கிறாரு. இந்த யமபுரியில கேட்குறாங்க, யமபுரியில இவர் என்ன தப்பு செஞ்சார்? இவர் வந்து அந்தணர் சிவாலயத்துல இருந்தார், இந்த மாதிரி இந்த மாதிரி ஒரு ஒரு செஞ்சதை சொல்றாங்க. சொன்ன உடனே அவங்க உடனே என்ன பண்றாங்க, என்ன இருந்தாலும் அவர் சிவாலயத்துல பூஜை, சிவனை தொட்டு பூஜை பண்ணின்னு ஒருத்தர், சிவனை தொட்டு பூஜை எல்லாம் அந்தணர் வந்து சொல்லி பூஜை பண்ணாங்க, இவருக்கு எப்படி நம்ம தண்டனை கொடுக்கறது அப்படின்னு யோசிச்சிருக்காங்க. ஸோ இதுக்கு வந்து அந்த யம யமன் யம பெருமானுக்கு அதுக்கு தண்டனை கொடுக்கறதுக்கு மனசு வரல. ஆனாலும் கொடுக்கணுமே, அவருடைய அவருடைய ஸ்தானத்துல இருந்து செய்யணும் இல்லையா, ஏதாவது ஒரு விஷயம் செய்யணும் இல்லையா, அதுதானே அந்த தர்மம், யமனுடைய தர்மமே அதுதானே. ஆனா வந்து செய்யலை. அவர் வந்து யார்கிட்ட எடுத்துட்டு போகிறதுன்னு மகாவிஷ்ணு கிட்ட போய் கேட்டிருக்கார். இந்த மாதிரி என்ன மகாவிஷ்ணு சொல்லிட்டார், எனக்கு இதுக்கும் தெரியாது, வந்து சிவபெருமான் கிட்ட போய் கேளு, சிவபெருமான் என்ன சொல்றாரு பண்ணு. உடனே சிவபெருமான் கிட்ட போய் முறையிடுறாங்க, இந்த மாதிரி அந்தணர் இந்த மாதிரி விஷயம். உடனே அந்த அந்தணருக்கு உடனே என்ன பண்றாரு சிவபெருமான், என்னதான் என்னை தொட்டு நீ பூஜை பண்ணினாலும் செய்தது சில விஷயங்கள் தவறு, அதனால இந்த பூலோகத்துல நீ வந்து நந்தியாவட்டை மரமாக பிறக்க வேண்டும், பிறந்து அதுல இருக்கக்கூடிய புஷ்பமாக இருக்கட்டும் பத்திரமாக இருக்கட்டும் நீ என்னையே வந்து அடைவாயாக அப்படின்னு சொல்லதான் சொல்றாங்க. அப்ப அந்த அதுல இருக்கக்கூடிய இலையா இருக்கட்டும் அதுல இருக்கக்கூடிய புஷ்பமாக இருக்கட்டும், சிவனுக்கு நந்தியாவட்டை பூனாலும் சுவாமிக்கு அர்ச்சனை பண்றோம், அந்த இலையினாலையும் சுவாமிக்கு அர்ச்சனை பண்றோம், அது சிவபெருமானுக்கே தான் போய் சேருது. இந்த நந்தியாவட்டை பூவை நீங்க ஏதாவது ஒரு கல்யாண வீட்லயோ இல்ல மொத்தமா அதை பறிச்சு தலைக்கு வச்சுண்டோ பார்த்திருக்கீங்களா? நந்தியாவட்ட பூ யாரோ ப-, பறிச்சு தலைக்கு வச்சு பார்த்திருக்கீங்களா? நிறைய எவ்வளவு பூ பூத்திருக்கு, அதை அப்படியே நல்லா நெருக்க கோத்து தலைக்கு வச்சுட்டு இருக்காங்களா? யாராவது வச்சு பார்த்திருக்கீங்களா? கிடையாது. எங்கன்னா கல்யாணம் நிச்சயதார்த்தம் வீட்டுல இந்த நந்தியாவட்ட பூ எங்கனாவது தொங்க விட்டுருக்காங்களா? நிறைய கட்டி நிறைய பூ பூத்திருக்கு அப்படிங்கிறதுக்கோசரம் நிறைய செஞ்சிருக்காங்களா? கிடையாது. அந்த நந்தியாவட்ட மரம் அந்த பூ எங்க எங்க வளர்றது எங்க போய் சேர்றதுங்கிறத மட்டும் பாருங்க. அது பறிக்கக்கூடிய இடம், இருக்கக்கூடிய இடம், அது சேரக்கூடிய இடமும் சிவபெருமான் கிட்டே தான். அது எங்க வ-, எங்க எங்க வருதோ அது அங்கேயே போய் சுவாமி கிட்டே தான் அது போய் சேர்றதே தவிர திரும்ப அவ்வளவுதான். சுவாமி கிட்ட ஒன்ஸ் போனா அது போனதுதான். சுவாமி கிட்டே சுவாமி உடம்புல பட்டு சுவாமிக்கு அர்ச்சனை பண்றோம், அது சுவாமியோட அது இதாயிடுறது. அந்த மலர் மட்டும் அந்த மலருக்கு மட்டும் அப்படி ஒரு சிறப்பை கொடுக்கிறது. அதனால தான் இன்னைக்கும் எல்லாரும் என்ன சொல்லுவாங்க அப்படின்னு சொன்னா சொன்னா சிவன் சொத்து குலநாசம் அப்படின்னு சொல்றாங்க. ரெண்டாவது விஷயம் என்ன சொல்றாங்க, பங்காளி சொத்து நாசம், பிராமணர் ஏமாத்தி வாங்குற சொத்து நாசம். அதே போல வந்து பாத்தீங்க அப்படின்னு சொன்னா ஆஹ் கருமியின் சொத்து நாசம். இதெல்லாம் சொல்றோம். இதெல்லாம் இதெல்லாம் நாசம் அப்படின்னு ஏன் சொல்றோம்? சிவன் சொத்து குலநாச, சிவனுடைய ஒண்ணும் இல்லை. சிவாலயத்துக்கு நீங்க போறீங்க, சிவனுக்கு விளக்கேத்துறதுக்குன்னு எண்ணெய் எடுத்துன்னு போறீங்க, சிவனுக்குன்னு விளக்கேத்தணும்னு கொஞ்சோண்டு எண்ணெய் எடுத்துன்னு போறீங்க. விளக்குல விளக்குல எண்ணெய் ஏத்திட்டு விளக்க இது பண்ணி விளக்குல திரியெல்லாம் போட்டு எல்லாம் ரெடி பண்ணிட்டு அந்த கையில கொஞ்சம் எண்ணெய் கொஞ்சம் லேசா அந்த பிசுறு மாதிரி கையில ஒட்டிருக்கும் இல்லையா? சில பேர் என்ன பண்ணுவாங்க, செவுத்துல தடவுவாங்க. சில பேர் என்ன பண்ணுவாங்க, துணியை தொடச்சிட்டு ஓரமா போட்டுருவாங்க. மேக்சிமம் எல்லாரும் என்ன தெரியுமா பண்ணுவாங்க, அவ்வளவுதான், இதுதான் நடக்கும். இதை நீ எவ்வளவு நீ தடவிக்கிறியோ நீ நாயாதான் பிறக்கணும். இந்த மாதிரி எப்படி நீ தடவிக்கிறியோ நீ எப்படி பிறக்கணும்? அதான் பசு மட்டும்தான் ஒண்ணு ஒன்னா ஈன்றும். பசு தர்மத்துக்கு உண்டானது. பசு மட்டும்தான் ஒரு ஒரு கண்ணா போடும். நாயெல்லாம் எப்படி இருக்கும்? ஆறு அஞ்சு நாலு. அதான். அதனால இந்த இப்படி இந்த பழக்கம் வந்துடும். இந்த இந்த விஷயத்த நீங்க என்னைக்கு நீங்க தலையில தடவிக்கிறீங்களோ தரித்திரமும் ஆரம்பிச்சிடும். தலையில தடவிக்கவே கூடாது, சரிங்களா? தலைக்கு அந்த எண்ணெயை வந்து சுவாமிக்கு விளக்கேத்துற இதை வந்து சில பேர் என்ன பண்ணுவாங்க, தன்னுடைய துணியில தொடச்சுப்பாங்க. அதுவும் தவறு. தலையில தடவிக்கிறாங்க பார்த்தீங்களா, இதுவும் தவறு. ஒரு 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 ஏதாவது ஒன்று கையில வச்சு தொடச்சி போடணும். அது தலையில தடவிக்கிறது, உடம்புல சில பேர் ரெண்டு கையில வச்சு நல்லா தேய்ச்சிப்பாங்க, நல்லா தேய்ச்சிப்பாங்க. தேய்ச்சிட்டு அப்புறமா விளக்கேற்றுவாங்க. இதுலயே இன்னொரு விஷயம் என்ன தெரியுமா, கோயிலுக்கு போனோம்னு வச்சுக்கோங்களேன், நம்ம காதால கேட்கிற ஒரு விஷயம் இதெல்லாம். காதால கேட்கிற விஷயத்தை தான் நான் சொல்றேன், நான் தப்பாலாம் சொல்லல. தப்பா சொன்னா சாமி நீங்க சொன்னது தவறு அப்படின்னு நீங்க சொல்லுங்க, தப்பா சொல்லல. என்ன தெரியுமா சொல்லுவாங்க, கோவிலுக்கு போனா என்ன சொல்லணும், வீட்டுல பெரியவங்க கூட அதான் அப்படிதான் கேட்கறாங்க. பெரியவங்க கூட நான் கூட கேட்பேன், ஏன் நீங்களே இவ்வளவு வயசுல இருக்கீங்க, நீங்களே இப்படி பேசுறீங்களே, இது எப்படி சொல்லணும்னு உங்களுக்கு தெரியாதா? வீட்டுல பிள்ளைங்களும் கூட்டு வந்திருப்பாங்க, என்ன விளக்கு கொளுத்திட்டியா? என்னையா விளக்கு கொளுத்திட்டியா? விளக்கு ஏத்திட்டியா? அது என்ன குப்பையா? அது என்ன குப்பையா சொல்லுங்க? விளக்கு கொளுத்திட்டியா? குப்பையா தாங்க கொளுத்துவாங்க, விளக்கு ஏத்துவாங்க. கேட் பாக்கு நம்ம அப்படியே நம்ம அந்த கேள்வி வந்து பாத்தீங்கன்னா, அந்த கேட்கறத பாத்தீங்கன்னா அங்கிருந்து அது கத்தும் அப்படியே, கோயில்ல கோயில்ல கத்தும் அப்படியே, என்ன விளக்கு கொளுத்திட்டியா இல்லையா? விளக்கு கொளுத்தாம என்ன பண்ணின்னு இருக்க? அந்த அந்த ஸ்லாங் அந்த பேசுறத பாத்தீங்கன்னா என்ன நான் சொன்னேன், அம்மா குப்பையை தாம்மா கொளுத்துவாங்க, அதெல்லாம் எல்லாம் ஒன்னா குமிச்சு கொளுத்துவாங்க, விளக்கு ஏத்துறது இங்க கொளுத்த மாட்டாங்க அப்படின்னு தெரியாம சொல்லிட்டேன். தெரியாது எங்களுக்கு, இதெல்லாம் தெரியாது சாமி, நாங்க அப்பையிலேருந்து விளக்கு கொளுத்துறது விளக்கு கொளுத்துறதுன்னு சொல்லி எங்களுக்கு பழக்கமாகி போச்சு சாமி. எதுக்கு சொல்றேன்னு இந்த மாதிரி எல்லாம் விஷயங்கள்லாம் நிறைய இருக்கு, நிறைய கத்துக்க வேண்டியது சில விஷயம். இதை ஏன் சொல்றோம், சிவன் சொத்து குலநாசம்லாம் நம்ம சொல்றோம் இல்லையா? கொஞ்சம் இடமா இருந்தா கூட சுவாமியோட இதுன்னு உனக்கு இப்ப தெரியாது, இப்ப அது உனக்கு அது கிட்டவே உனக்கு இப்ப அதோடைய விஷயமே உனக்கு தெரியாது. ஆனா உன்னுடைய வம்சம்னு ஒண்ணு இருக்கு இல்லையா, உன்னுடைய வம்சம் உனக்கு அடுத்தது உனக்கு அடுத்தது உனக்கு அடுத்தது வம்சம் இருக்கு இல்லையா, அதை நீ ஞாபகம் வச்சுக்கோ, வேற எதையுமே நீ ஞாபகம் வச்சுக்காத. எனக்கு தெரிஞ்சு நான் ஒரு விஷயம் இப்ப ரீசெண்டா நடந்த ஒரு விஷயத்த, ஒரு ஒரு பதினஞ்சு வருஷத்துல நடந்த ஒரு விஷயம், உண்மையே நடந்த விஷயத்த சொல்றேன். எனக்கு தெரிஞ்ச ஒரு ஒருத்தர் இருக்கார், நான் பேரெல்லாம் சொல்ல வரணும்னு ஒருத்தர் இருக்கார். அவர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பரிகார பூஜைகள்லாம் நிறையா செய்வார். பரிகார பூஜையில எக்ஸ்பர்ட், நிறையா போறது. ஆனால் வந்து என்னென்னா, அது நார்மலாக இருக்கிறவங்களா இருந்தாலும் சரி, அதாவது இப்போ நான்லாம் இருக்கேன்னா நான்லாம் எப்படி பண்ணுவேன்னு, அவங்க கஷ்டப்படுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஐயோ இவங்க இவ்வளோ கஷ்டப்படுறாங்க, இவங்களுக்கு நம்ம இவங்க தலையில நம்ம கொண்டு இவ்வளோ சுமத்தக்கூடாது, அவங்களுக்கு என்ன தேவையோ அதை சொல்லி அவங்கள பண்ண சொல்லணும்னு தான் நான் நினைப்பேன். அவங்க கஷ்டப்படுறவங்க கிட்ட போயிட்டு நீ நீ இவ்வளோ கொடுத்தாதான் நான் பண்ணுவேன், இல்லைன்னா நான் பண்ணவே மாட்டேன் அப்படின்னு நீ சொன்னேன்னு அவங்க பயந்து நடுங்கிட்டு பண்ணுவாங்க. அந்த அந்த மாதிரிலாம் ஒருத்தரை வந்து நல்லோர் மனதை நடுங்க செய்தல் பாவம், அந்த மாதிரிலாம் சொல்லக்கூடாது. என்ன சொல்லணுமோ அதை சொல்லி பண்ணணும். இவர் என்ன பண்ணுவார்னு பார்த்தீங்கன்னா, அடிச்சு கட்டுற இந்த பாருங்க, அவங்களுக்கு அந்த நாக தோஷம் இருக்குன்னா இருக்குதான், இந்த தோஷத்துக்கு அஞ்சு கிராம்ல பொட்டு தாலி வாங்கணும், அஞ்சு கிராம்லன்னா அஞ்சு கிராம்ல தான் வாங்கணும், ஒரு கிராம் குறையா இருந்தா கூட நான் இது பண்ண மாட்டேன், நான் வந்து இப்படி பண்ண மாட்டேன், அப்படி பண்ண மாட்டேன், பண்ண அப்புறம் இப்படி அஞ்சு அஞ்சு கிராமா வாட்டுக்கும் நிறையா சேர்த்துட்டார். நிறைய காசு எல்லாம் இந்த கோல்டெல்லாம் நிறைய சேர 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 அவருக்கு நிறைய சேர்ந்தது, எல்லாம் இது பண்ணுது. அவங்க வீட்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா மூணு நாலு பிள்ளைங்க, அவங்க வீட்டில் அவருக்கு வந்து ஒரு மூணு நாலு பிள்ளைங்க இருக்காங்க. மூணு நாலு பிள்ளைங்கள ஒரு கடைசி பிள்ளைங்களோ யாரோ ஒருத்தர், அவங்க பிள்ளைங்கள மூணு நாலு பிள்ளைங்க இருக்காங்க. அதுல ஒரு பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்தாரு. கல்யாணம் எல்லாம் பண்ணி நல்லா விமர்சையா நல்லா பிரமாதமா பண்ணி கொடுத்தாரு. பிறந்த குழந்தை, அந்த பொண்ணுக்கு பிறந்த குழந்தை வாய் பேச முடியாத ஊமை. ஆச்சா ஆச்சா, எங்க பண்ணினது எங்க வந்து விளைஞ்சது வந்ததா? அதுதான் இப்போ அந்த குழந்தைக்கு ஆச்சு. இப்போ அந்த குழந்தைக்கு எப்படி பத்து பன்னெண்டு ப ப ப சிவசிவா நம்ம சொல்லக்கூடாது, அது அவங்களுடைய கர்ம வினை. நம்ம நீ நீ இன்னைக்கு என்ன வேணாலும் நீ பேசலாம், என்ன வேணாலும் பேசலாம், நான் யார் தெரியுமா அப்படின்னு நீ பேசலாம். நீ யார் யா தெய்வ போ, எப்படியோ போ. அந்த சிவன் சொத்து குலநாசம், அதை மட்டும் மைண்ட்ல ஞாபகம் வச்சுக்கோங்க. நம் நம்ம சம்பாதி அதாவது நம்ம என்ன சம்பாதிக்கிறோமோ, நமக்கு என்ன நம்ம என்ன நமக்கு என்ன ஒட்டணும்னு இறைவன் கொடுத்துருக்காரோ அதை நமக்கு கண்டிப்பா ஒட்டும். நம்மளை இறைவன் நல்லபடியா வச்சிருப்பார். அதை மீறி நீ வந்து அது அது அப்படி இப்படி நீ என்னைக்கு நீ உள்ள நீ போய் எல்லாம் இது நீ பண்றியோ, நீ நினைச்சிட்டு இருக்க நம்ம குடும்பத்துக்காக இப்படி பண்றோம் அப்படி பண்றோம்னு, அது அத்தனையும் கர்ம வினை. ஸோ இதெல்லாம் நீங்க ஞாபகம் வச்சுக்கணும். அதனால தான் இந்த பதிவுல நான் சில விஷயங்கள் சொல்றது. இந்த நந்தியாவட்டை பூக்கு அவ்வளோ ஒரு விசேஷமானது. இந்த ஒரு கோவிலுக்கு தீபம் ஏற்ற போனா கூட நம்ம இப்படிதான் தீபம் ஏற்றணும். ஒரு சில விஷயங்கள் நம்ம செஞ்சோம்னா இப்படிதான் நம்ம செய்யணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்காகத்தான் நான் இந்த Bakthi Oli சேனல்ல இருக்கக்கூடிய எல்லா நேயர்களுக்குமே நான் சொல்றது. தெரிஞ்சோ தெரியாமலோ ஒரு சில தவறுகள் செய்றீங்கன்னு இந்த பதிவை பார்த்து, இந்த காணொலியை பார்த்து நீங்க வந்து உங்களை நீங்க மாத்திக்கோங்க. இப்ப நீங்க இப்ப நீங்களே கூட வீட்டுல இருக்கீங்க, விளக்கு கொளுத்து அப்படின்னு வீட்டுல சொல் வீட்டுல சொல்லாதீங்க, அந்த அவ சொல்ல சொல்லாதீங்க. வீட்டுல விளக்கு ஏத்துமா, வீட்டுல விளக்கு ஏத்துமா அப்படின்னு சொல்லுங்க.
அப்படி அப்படி சொன்னீங்கன்னா தான் அந்த வீட்டுல சுபிக்ஷமா இருக்கும். அந்த காலத்துல எல்லாம் வந்து ஒரு பொண்ணு பார்க்க போறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு குத்து விளக்கு கொடுத்து விளக்கேத்த சொல்லுவாங்க. ஒரு குத்து விளக்கு கொடுத்து விளக்கேத்த சொல்லுவாங்க. அந்த பொண்ணு ஒரு குச்சிலேயே அந்த அஞ்சு விளக்கு ஏத்திருச்சுன்னா அந்த பொண்ணு பாஸ் மார்க். சரிங்களா? அந்த அஞ்சு ஒரே குச்சிலேயே அந்த அஞ்சு தீபம் ஏத்திருச்சுன்னா நல்ல ஒரு ஒருத்துக்கா ஒரு ஒரு குச்சியா அந்த அஞ்சு இதுக்கு பதினஞ்சு குத்தி குச்சி அப்படியே கொளுத்தி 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 அதை அப்படியே போட்டு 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 இது பண்ணாங்கன்னா அது என்ன ஆகும்? அது பார்ப்பாங்க, என்னடா இப்பயே இந்த இது இது பண்ண ஒரு கொஞ்சம் கூட ஒரு இது இல்லாம அரிசி களைஞ்சு போட சொல்லுவாங்க, சாதம் வடிக்கிற பதத்தை வச்சு சொல்லுவாங்க. அந்த காலத்துல பொண்ணு பாக்குறது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நிறைய இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கு. சரிங்களா? சுபம்.